அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிகுந்த துன்பங்கள் ஏற்படும் நேரத்தில் ஸஜ்தாவில் இருந்து கொண்டு இந்த துவாவை ஓத வேண்டும். இந்த துவாவின் சிறப்பு என்ன தெரியுமா? ஹஜ்ரத் அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதேனும் துக்கம் நேர்ந்தால் இந்த வசனத்தை ஓதி வருவார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக ஃபஜர் தொழுகையின் சுன்னத்திற்கும் ஃபர்லுக்கும் இடையில் நாற்பது தடவை இதை ஓதி வந்தால் எவ்வித துக்கமும் துயரமும் ஏற்படாதெனவும் மிக சக்தி வாய்ந்ததெனவும் கூறப்பட்டுள்ளது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போரின் போது சஜிதாவிலிருந்து இந்த துவாவை ஓதினார்கள். அல்லாஹு தாலாவும் அவர்களுக்கு வெற்றியளித்தான். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கருந்துயரம் ஏற்படும் சமயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு ஓதி வந்தார்கள். மேலும் துயரத்தில் ஆழ்ந்தவர்களையும் ஓதி வர வலியுறுத்தினார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த துவாதான் யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தஹி சு அஸ்லிஹ்லி ஷஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தஹி சு அஸ்லிஹ்லி ஷஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன். இந்த துவாவின் பொருள், உயிர் உள்ளவனே, நிலைப்பாடாக்கி வைப்பவனே, உன்னுடைய அருள் கொண்டு நான் ரட்சிக்க தேடுகிறேன். என்னுடைய விஷயங்கள் அனைத்தையும் எனக்கு சீராக்கி வைப்பாயாக. கண் சிமிட்டும் நேரமாவது என்னுடைய நஃப்ஸின் பக்கம் என்னை சாட்டி விடாதிருப்பாயாக. இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.